மாறவே மாறாது. ஸோ இதுல ஃபர்ஸ்ட் நம்பர் வந்து 4 9 2 3 5 7 8 1 6. இதுதான் லோஷோ கிரிட்டோட பேட்டர்ன். இதை போட்டு வச்சுக்கோங்க. இப்போ உங்களோட டேட் ஆஃப் பர்த் வந்து டைப் பண்ணுங்க. நம்ம அதுல இருந்து நெக்ஸ்ட் பார்க்கலாம்.
ஓகே, நிறைய பேர் போட ஆரம்பிச்சாங்க, நீங்கள் கண்டினியூ பண்ணுங்க.
ஓகே, இப்போ டேட் ஆஃப் பர்த் ஒன்று சொன்னீங்கன்னா போடலாம்ல?
ஓகே, இப்போ ஃபர்ஸ்ட் நம்பர் வந்து மிஸ்ஸிங் நம்பருக்கு தானே போய் கேட்க போறீங்க.
ம்
ஓகே, ஒரு டேட் ஆஃப் பர்த் இருக்கு
ம்
24/2/2002.
ஓகே. அவங்க நேம் சொல்லுங்க. இங்க தெரியுதா?
3 2002.
24/2/2002. ஓகே, இவங்க நேம் என்ன?
பாலசுப்ரமணியம்.
பாலா.
பாலசுப்ரமணியம்.
ஓகே ஓகே, பாலசுப்ரமணியம். இவரோட டேட் ஆஃப் பர்த் வந்து 24/2/2002. இப்ப இவருக்கு உண்டான லோஷோ கிரிட் இப்ப பார்க்க போறோம். ஸோ இப்ப வந்து 2000ல 2000 கிட்ஸ், 2000ல பிறந்தவங்க எல்லாத்துக்குமே 2000 2000க்கு மேல இருந்து வர்றவங்களுக்குமே கண்டிப்பா இந்த பிளேஸ் வந்து ஃபில் ஆகி தான் தீரும். ஏன்னா 2 வந்து வந்திருக்கும், இது இங்க இருக்கும். இது வந்து ஸ்டாண்டர்டா அந்த நம்பர் மிஸ் ஆகாது. அதே மாதிரி 90ஸ்ல பிறந்தவங்க எல்லாத்துக்குமே 1985, 65, 75 இது எல்லாத்துக்குமே 9 வந்து கண்டிப்பா 9உம் 1உம் வந்து 100% ஃபில் ஆகியே தீரும். ஸோ இப்போ ஓவராலாக பார்க்கலாம். இவரோட டேட் ஆஃப் பர்த்துக்கு பார்க்கலாம். இந்த நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. இந்த நம்பர் எங்கெங்க இருக்கோ அதுல வந்து இந்த நம்பரை நம்ம இங்க ஃபில் பண்ணணும். ஓகே, இந்த மாதிரி பாக்ஸ் போட்டு வச்சுக்கோங்க. உங்களோட டேட் ஆஃப் பர்த்தை இதுல ஃபில் பண்ண போறீங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நம்பர் என்னது இவருக்கு? நம்பர் 2. நம்பர் 2 வந்து இந்த இடத்துல நம்ம லோஷோ குரூட்ல எந்த இடத்துல இருந்தோ அந்த இடத்துல போடணும். ஸோ ஃபர்ஸ்ட் 2 2 குட்டியா போடலாம், ஏன்னா இவருக்கு நிறைய 2s இருக்கு. செகண்ட் நம்பர் வந்து 4. நம்பர் 4 வந்து இங்க இருந்துச்சா 4. அடுத்தது அகைன் 2, அடுத்தது அகைன் 2, இன்னொரு 0க்கு வேல்யூ இல்லை, 0 நம்ம எங்கேயுமே ஃபில் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அடுத்தது லாஸ்ட்ல இருக்க நம்பர் 2. அப்ப இவரோட losho grid வந்து இதுதான். இவர் பாலசுப்ரமணியமோட losho grid வந்து இப்படிதான் இருக்கும். ஸோ இது இப்படி இருந்தா என்னென்ன மீனிங்ன்றதை ஃபர்ஸ்ட் சொல்றேன். இதுல வந்து பாருங்க, இந்த பேட்டர்னை காணோம், இங்க வந்து காணோம், இங்க வந்து காணோம். ஸோ இதெல்லாம் கொஞ்சம் காலியா இருக்குல்ல. இதுக்கு உண்டான ரெமிடிஸ் வந்து இவர் பண்ண பண்ணதான் இவரோட லைஃப்ல வந்து அச்சீவ் பண்றதுக்கும் உண்டான சப்போர்ட் வந்து பயங்கரமா கிடைக்கும். ஸோ இது என்ன இல்ல மிஸ்ஸிங் நம்பர் ஒவ்வொரு இதுக்கும் வந்து இப்போ ஒவ்வொரு பேட்டர்னா தனித்தனியா சொல்லட்டுமா இல்ல அகைன் இன்னொரு டேட் ஆஃப் பர்த் எல்லாம் எடுத்து கொஞ்சம் டேட் ஆஃப் பர்த் எடுக்கிறப்ப தான் அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் டேட் ஆஃப் பர்த் எப்படி போடுறதுன்னு இதாகும்.
தனித்தனியாக
ஸோ இவரோட இது வந்து பாருங்க, இங்க ரெண்டு மட்டும்தான், ரெண்டு பாக்ஸ் மட்டும்தான் ஃபில் ஆயிருக்கு, இதெல்லாம் ஃபில் ஆகல. நான் இன்னும் ஒரு ரெண்டு losho grid பேட்டர்ன் செஞ்சு காமிச்சிடுறேன். அப்போ வந்து உங்களுக்கு இன்னும் தெளிவா தெரியும் எப்படி உங்களுக்கு ஃபர்ஸ்ட் கிரிடு போடலாம் அப்படின்றது.
91.
1991. ஓகே, இப்போ இவங்க ஸ்வாதியோட டேட் ஆஃப் பர்த் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் 1 1 வந்து இங்கே வரும், 2 இங்கே வரும், அடுத்தது 3 3 வந்து இங்கே வரும், அடுத்தது 1 அகைன் 1 இதுக்குள்ள 9 இங்க 9 இங்க அகைன் 1. ஓகேவா? ஸோ இந்த மூணு பேட்டர்ன்ல இவங்களுக்கு இந்த இடம் ஃபுல்லா இந்த 1 2 3 4 5 இந்த 5 பாக்ஸஸ் வந்து காலியா இருக்கு. ஸோ அந்த 5 பாக்ஸஸ் வந்து காலியா இருக்கப்போ அதுக்குண்டான என்ன ரெமிடிஸ் பண்ணலாம் அப்படின்றத வந்து நம்ம பார்ப்போம். ஸோ இப்போ வந்து இது ஒவ்வொருத்தருக்கும் போட்டாங்களா எஸ்ன்னு சொல்ல சொல்லுங்க. நம்ம கான்ஃபிடென்ட்டா நெக்ஸ்ட் டாபிக் போல எல்லாருக்கும் புரியுற மாதிரி இருக்கும்ல அப்போ.
Okay
so நீங்க உங்களுக்கு இந்த losho grid எப்படி போடுறதுன்னு தெரிஞ்சிருச்சு, போட்டு பார்த்துட்டீங்க அப்படின்னா எஸ்ன்னு கமெண்ட்ல போடுங்க. நெக்ஸ்ட் டாபிக் நம்ம போவோம்.
okay. Yes, Swathi போட்டாங்க.
எஸ், ராத்தி போட்டாங்களா? ஓகே. ஸோ இந்த ஒவ்வொரு நம்பருக்கும் உண்டான கிரகங்கள் எதுன்றதை நான் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு சொல்றேன். ஒவ்வொரு நம்பருக்குமே வந்து ஒவ்வொரு கிரகங்களோட அமைப்பு வந்து இருந்துட்டு இருக்கும். நமக்கு நார்மலா தெரியும் 1 to 9னாலே நம்ம ஜாதகத்திலே வந்து கிரகங்கள் பேஸ்டு தானே இருக்கும். ஸோ இதுல எப்படின்னா நம்பர் 1க்கு வந்து ராகு, இங்க நம்பர் 1ஓட எனர்ஜி வந்து சாரி இங்க வந்து 4 இருக்கும், இந்த இடத்துல 4 இருக்கும். இந்த 4ஓட கட்டம் வந்து ராகுவை சம்பந்தப்பட்டது. ஸோ நம்ம சொல்லக்கூடிய எல்லா ரெமிடிஸா இருந்தாலும் சரி, கேரக்டரிஸ்டிக்கா இருந்தாலும் சரி, அது கனெக்டடாவே தான் வரும், ராகுவோட கனெக்டடா தான் இருக்கும். அடுத்தது இது வந்து செவ்வாய், இது வந்து சந்திரன், நம்பர் 2 வந்து சந்திரன், இது நம்பர் 3 வந்து குரு, நம்பர் 5 வந்து புதன், இந்த இடத்துல வந்து நம்பர் 7 இருக்கும், இது வந்து கேது.
அடுத்தது இங்க நம்பர் 8 இருக்கும், இது வந்து சனி. நம்பர் 1 இருக்கு, இது வந்து சூரியன். இந்த இடத்துல நம்பர் 6 வரும், இது வந்து சுக்கிரன். இது பேசிக்கான விஷயம் இதுல. ஸோ இப்போ வந்து இவங்களுக்கு நம்பர் என்ன நம்பர் மிஸ் ஆயிருக்கு பாத்தீங்களா, 4. இப்போ நான் வந்து 1 by 1 சொல்றேன். நம்பர் 1 பத்தி மட்டும் இங்க பார்க்கலாம். ஓகே, இப்போ நம்பர் 1 வந்து உங்களோட சாரி, இப்போ நம்பர் 9 மிஸ் ஆயிருந்ததுன்னா உங்களோட பர்த் சார்ட்ல, டேட் ஆஃப் பர்த் சார்ட்ல நம்பர் 9 வந்து காணோம், இங்கே எது பிளாங்கா இருக்கு அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்றது பார்க்கலாம். நம்ம வந்து 2க்கு மேல வர்றவங்களுக்கு தான் 9 மிஸ் ஆயிருக்கும், அதுக்கு மேல கண்டிப்பா இருக்கும். 2K கிட்ஸுக்கு மட்டும்தான் அந்த 9 வந்து மிஸ் ஆயிருக்கும். ஸோ அந்த 9 மிஸ் ஆயிருந்ததுன்னா என்னன்னா, அவங்க வந்து ஒரு இதுல வந்து ஸ்டிக் ஆயிருக்க மாட்டாங்க. ஒரு பாதியில வந்து ஒரு நல்ல ஒரு சக்சஸ் எடுக்கிற மாதிரி இருப்பாங்க, திருப்பி வந்து அதை பெருசா மைண்ட் பண்ண மாட்டாங்க, நெக்ஸ்ட் சாப்டர் அப்படின்ற மாதிரி மாறிக்கிட்டே இருக்கும் அந்த எனர்ஜி அவங்களுக்கு. ஸோ ரொம்ப அந்த ஆம்பிஷியஸா இருக்கிறதுல வந்து கொஞ்சம் டவுன் ஆகும். அதாவது ஆம்பிஷியஸா இருப்பாங்க, அதுல கொஞ்சோண்டு ஒரு சின்ன பாயிண்ட் வந்து ராங் ஆயிடுச்சு அப்படின்னா அது திருப்பி தோல்வின்றது சாதாரணம் தானே, அதை வந்து திருப்பி நம்ம நெக்ஸ்ட் அதை ரெக்டிஃபை பண்ணி நெக்ஸ்ட் லெவலுக்கு போலான்றது வந்து இது பண்ண முடியாது. அவங்களுக்கு யாராவது சப்போர்ட் வந்து கண்டிப்பா கொடுத்துதான் ஆகணும். அவங்க செல்ஃபா பண்றப்போ அது சின்ன தடங்கள் கூட பெரிய மலை மாதிரி தடங்கள், அதை தாண்டது எனக்கு கஷ்டம் அப்படின்னு அந்த கோவம் வரும், இரிட்டேட் ஆயிக்கிறது, அது திருப்பி எனக்கு இது வேண்டாம் நான் வேற ஏதாவது பார்க்க போறேன் அப்படின்ற மாதிரி டப்பு டப்புன்னு முடிவெடுக்கிறது, இதெல்லாம் வந்து கொஞ்சம் அதிகமா பண்ணுவாங்க. அந்த ஹாப்பினஸ் ரொம்ப அந்த மனசார அந்த ஹாப்பினஸை வந்து லாங் டேர்ம் ஹோல்டு பண்றது டிஃபிகல்ட்டா இருக்கும் அவங்களுக்கு. ஒவ்வொரு டைம் வந்து அந்த ஹாப்பி பண்றதுக்கு அவங்களை சுத்தி இருக்கவங்க பெரிய எஃபர்ட் போட்டு தான் அந்த ஹாப்பினஸ் அவங்களுக்கு கொடுக்க முடியும். ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் வந்து ஹாப்பி ஆகிற எனர்ஜி வந்து லோவரா இருக்கும். ஸோ அந்த ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட் ஆகாது, மைண்ட்ஃபுல்னஸ் இருக்காது, திருப்தி பட மாட்டாங்க. எவ்வளோ கொடுத்தாலும் கொஞ்சம் அந்த திருப்தின்றது வந்து அவங்களோட இதுல இருக்காது. ஸோ அந்த திருப்தி இல்லாதனாலேயே வந்து அடுத்தது என்ன மூவ் நெக்ஸ்ட் பண்ணலாம் அப்படின்றது அவங்களுக்கு தெரியாது. ஸோ ஒரு சின்ன சின்ன சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருந்தாதானே நம்ம அடுத்தது ஓகே இது நம்ம நல்லா பண்ணுவோம், அடுத்தது பண்ண முடியும் அப்படின்றது வரும். ஸோ அங்கே ஒரு சின்ன தடங்களே வந்து பெருசா எடுத்துக்கிறது, திருப்தி ஆகாம இருக்கிறது, ஹாப்பினஸ் வந்து கொடுக்கறது ரொம்ப எஃபர்ட் போடுறது, இதெல்லாம். ஓகே, இப்போ நம்ம 9 வந்து மிஸ் ஆயிருந்துச்சுன்னா என்ன ரெமிடின்றதை பார்க்கலாம். உங்களோட வீட்டில் வந்து சவுத் டைரக்ஷன்ல இல்ல சவுத் வால்ல வந்து ரெட் கலர்ல ஒரு பல்ப் வந்து அவங்க எப்பவுமே எரிய விடலாம். அவங்க இருக்கிற ரூம்ல, அவங்க இருக்க வீட்டில், இல்லை ஆஃபீஸா ஒர்க் பண்ற ஆஃபீஸு, படிக்கிற இடம், இந்த மாதிரி இடத்துல சவுத் வால்ல வந்து தெற்கு வால்ல ஒரு ரெட் கலர்ல ஒரு பல்ப் வந்து எப்பவுமே எரிய விடலாம். அதே மாதிரி ஃபயரோட பிக்சர், ஒரு சும்மா என்ன சொல்றது, ஒரு கேம்ப் ஃபயரோட பிக்சரா இருக்கலாம், ஏதாவது நெருப்பு எரியிற மாதிரி நெருப்பு எரியிற மாதிரி இல்லை விளக்கோட பிக்சரா இருக்கலாம். மொத்தத்துல ஃபயர் இருக்கணும் அந்த இடத்துல. ஃபயரோட பிக்சர் வந்து அவங்க வந்து ஃபோட்டோ வந்து வால்ல, இதுவும் வந்து சவுத் டைரக்ஷன்லேயே தான். ஸோ சவுத் டைரக்ஷன்ல ஃபயரோட பிக்சர் பண்றது. அதே மாதிரி சிகப்பு கலர் கயிறு வந்து ரைட் ஹேண்ட்ல கட்டிக்கிறது. சிகப்பு கலர் கயிறு ரைட் ஹேண்ட்ல கட்டினாலே நல்லதுதான். இவங்க இன்னும் வந்து ஹனுமான் வேண்டுறாங்க, ஆஞ்சநேயரை வேண்டுறாங்க அப்படின்னா இவங்களுக்கு வந்து ரொம்ப சூப்பரா வந்து இவங்களுக்கு ஒர்க் பண்ணும். இவங்களுக்கு நல்ல பிளெஸிங்ஸ் வந்து ஹனுமான்ஜியோட பிளெஸிங்ஸ் இவங்களுக்கு ஃபேவரபிளா இருக்கும். அதே மாதிரி இப்ப இந்த சிகப்பு கலர் கயிறு சொன்னல, அதுவே வந்து இவங்க ஹனுமார் கோயில் ஆஞ்சநேயர் கோயில போய் அந்த சிகப்பு கலர் கயிறு அங்க வச்சு எடுத்து இவங்க கையில கட்டுறாங்க அப்படின்னா இன்னும் அவங்களுக்கு இந்த ரெமெடி பர்ஃபெக்டா ஒர்க் ஆகும். இது கட்டுறதுனால அவங்களுக்கு என்ன ஆகும்னா அவங்களுக்கு ரொம்ப நல்ல தைரியம் இருக்கும், செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் இருக்கும். ஒரு எதையுமே வந்து ஒரு சின்ன சின்ன தடங்களையும் வந்து பார்த்தெல்லாம் வந்து பயப்படவே மாட்டாங்க. அப்படியே தூக்கி போட்டு நம்மளால முடியும் அப்படின்ற மாதிரி அந்த ஸ்ட்ராங்கான கான்ஃபிடன்ஸ் வந்து அவங்களுக்கு உருவாக ஆரம்பிக்கும். ஸோ இந்த எனர்ஜி எல்லாம் நம்பர் 9ல வந்து இவங்களுக்கு கிடைச்சிடும். அதே மாதிரி இது வந்து செவ்வாயோடது. செவ்வாய்னாலே வந்து நமக்கு இதுல தெரியும்ல, பிளானட்ஸ்ல பார்த்திருப்போம்ல, செவ்வாய்னாலே வந்து சிகப்பு தான் வந்து அவங்களுக்கு உண்டானது. ஸோ அந்த சிகப்போட எனர்ஜி இவங்களுக்கு ரொம்பவே ஃபேவரபிளா இருக்கும். அதே மாதிரி இவங்க அவங்களோட வீட்டுல வந்து விளக்கேத்தி வைக்கிறது, டெய்லியும் வந்து ஒரு விளக்கு ஏத்தி வைக்கிறது, சாயங்காலமோ காலையிலயோ அந்த விளக்கு இவங்க கைப்பட ஏத்தி வைக்கிறது, இதெல்லாமும் அந்த இடத்துல ரொம்ப சூப்பரா ஒர்க் ஆயிக்கும். ஸோ இந்த எனர்ஜி பண்ணுங்க. அதே மாதிரி வீட்டுல இருந்து வெளியே போறாங்க அப்படின்னா இவங்க சிகப்பு வச்சுக்கிறது, குங்குமம் வச்சுக்கிறது, இதுவும் வந்து இவங்களுக்கு சூப்பரா ஒர்க் அவுட் ஆகும். ஸோ இதுதான் நம்பர் 9க்கு மிஸ் ஆனவங்களுக்கு உண்டான ரெமிடிஸ். இது பண்றப்பவே நல்ல சேஞ்சஸ் வரும்.
ஓகே.